வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மயிலம் முருகன் கோவில் அருகாமையில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. முருகன் கோவிலில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நமது அழகிய வீட்டு மனைகள். உங்கள் முதலீடு சரியானது. இன்றே முதலீடு செய்யுங்கள். மிக குறைந்த விலையில் DTCP அங்கீகாரம் பெற்ற மனைகள் விற்பனைக்கு உள்ளது. வீட்டு மனையின் அளவுகள் 1200 சதுர அடிகள். நமது மனையின் சுற்றிலும் வீடுகள் அமைந்துள்ளது. நமது மனையிலும் வீடுகள் அமைந்துள்ளது. உடனே முந்துங்கள். உங்களது மனையை இன்றே புக் செய்து கொள்ளுங்கள். குறுகிய கால சலுகை அடிப்படையில் ஒரு சதுர அடி 300 ரூபாய் மட்டுமே. முந்துங்கள், முந்துங்கள். மனையை பார்வையிட வார நாட்களில் சனி ஞாயிறு ஏற்பாடு செய்து தரப்படும். தவணை முறையும் உண்டு. வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் SaiRealty. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SaiRealty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SaiRealty Kodambakkam.